அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. வீட்டில் இஅ்திகாஃப் இருக்கலாமா? இந்த சந்தேகத்திற்கான தெளிவை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவில் அறிந்து கொள்வோம். அன்பிற்குரியவர்களே, ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளை உயிர்ப்பிப்பதின் மூலமாக லைலத்துல் கத்ருடைய நன்மையை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான வழிகாட்டுதலாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் இறுதி 10 நாட்களில் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அந்த நபி வழியை நடைமுறைப்படுத்தும் பொருட்டு நம்மிலும் அதிகமானவர்கள் இந்த அமலை நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். இதில் நாமும் பங்கெடுக்க வேண்டும் என்பதற்காக பெண்களில் சிலர் வீட்டிலேயே இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இப்படி வீட்டில் இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நடைமுறை இஸ்லாத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது எந்த ஒரு திருக்குர்ஆனுடைய வசனத்திலோ நபி மொழியிலோ இதற்கான ஆதாரம் இதுவரை நமக்கு கிடைக்கவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலில் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நபிகளாருடைய காலத்தில் நபி தோழியர்கள் பெண்கள் பள்ளிவாசலில் தான் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். காரணம் என்ன? திருக்குர்ஆனுடைய 2வது அத்தியாயம் 187வது வசனத்தில் அல்லாஹ் இது குறித்து பேசும் பொழுது வ அன்தும் ஆகிஃபூன ஃபில் மசாஜித், பள்ளிவாசலில் தங்குதல் என்ற வாசகத்தையே இந்த இஅ்திகாஃபோடு சம்பந்தப்படுத்தி பேசுகின்றான். எனவே வீட்டில் இஅ்திகாஃப் இருப்பது என்பது இஸ்லாமிய வழிகாட்டுதலில் உள்ளது கிடையாது. இன்னும் சிலர் 10 நாள் இஅ்திகாஃப் என்பதை புறக்கணித்து 1 நாள், 2 நாட்கள், 3 நாட்கள் என்றெல்லாம் இஅ்திகாஃபை சுருக்குகிறார்கள். இவ்வாறு செய்வதற்கும் மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.